ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ.
இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊரில் இருக்கோம்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருப்போம். நாங்கள் இப்போ அங்கே தான் இருக்கோம். இன்றைக்கி வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு எல்லாருமே சேர்ந்து கூட்டாக நான்வெஜ் சமைக்க போகிறோம். அந்த வீடியோ தான் வரப்போகுது. அந்த வீடியோ வந்து ஃபுல்லாகவே பார்ப்பீங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க குக்கிங் வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கு ஏதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பனே எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
அதாவது முதல் முறையாக பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலில் வந்து என் சிஸ்டர்ஸ் வந்து வர போகிறாங்க. நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்களே, அவங்க வந்து இந்த வீடியோவில் வந்து வருவாங்க. ஏன்னா அவங்க தான் சமைக்க போகிறாங்க. அந்த வீடியோ தான் வரப்போகுது. சின்ன தங்கச்சி வந்து நான்வெஜ் நல்லா சமைப்பா. பெரிய இன்னொரு தங்கச்சி வந்து பிரியாணி வந்து சூப்பராக சமைப்பா. ஸோ அவங்க தான் வரப்போகிறாங்க. என்னென்னா எல்லாருமே நைட்டு தான் போட்டிருக்கோம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஷோ மேலே வந்து துண்டு போட்டிருப்போம், ஓகேங்களா? மேக்கப் எதுவுமே கிடையாது, நார்மல் வித்தவுட்டில் தான் இருக்கும். காலையிலே பார்த்தீங்கன்னா குட்டீஸ் எல்லாம் வந்து விளையாட ஆரம்பிச்சிருச்சு. ஹாய் சொல்லுங்கள்.
கிரிக்கெட்டர்
ஹாய், நாங்க கிரிக்கெட் விளையாடுவோம், வந்து காமிப்பாங்க. பாய். ஏ வா போலாம்.
பாய். இங்கே பார்த்தீங்கன்னா அத்தை, இன்னொரு தங்கச்சி உட்காந்துருக்காங்க. இன்னொரு தங்கச்சி இங்கே பாருங்க, இப்போ தான் எந்திரிச்சு டீ குடிச்சிட்ருக்கிறா. மாமா பார்த்தீங்கன்னா கடைக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. பெரிய தம்பி பார்த்தீங்கன்னா தூங்கி எந்திரிச்சு வந்து உட்காந்துருக்கிறாரு. ஆனால் வந்து இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப எங்கள் அம்மாவை வந்து நாங்கள் மிஸ் பண்ணுறோம். அம்மா மிஸ் பண்ணுறீங்களாடி? ஆமாம், எங்கள் அம்மா வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறோம். ஏன்னா எங்கள் அம்மா இப்போ வரைக்கும் இன்னும் வரல. மாமியாரை மிஸ் பண்ணுறாரு. சரி ஓகே, இப்போ வந்து நம்ம சமைக்கலாம். அவங்க வந்து வெங்காயம் தொளிச்சிட்டு இருக்காங்க. நீ வந்து நீ ஆமாம் ஆரம்பித்தாதான் பத்து மணி ஆயிரும் சமைச்சு முடிக்கிறதுக்கு. காலையில் சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா டிஃபன் வந்து இட்லி வந்து ஒரு ஈடு ஊற்றி எடுத்துட்டோம். இப்போது ரெண்டு இதில் வெந்துட்டுருக்கு. ஸோ அடுத்தது நெக்ஸ்ட்டு குழம்பு வைக்கிறதான் பார்க்கலாம். சிக்கன் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து குக்கரில் போட்டு விசில் வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா குழம்புக்கு வந்து தங்கச்சி தான் ரெடி பண்ணிகிட்ருக்கா. எல்லாமே வந்து பச்சையாக போட்டு அரைச்சி தான் வந்து வைக்க போகிறா. ஏன் சபி மிளகாட்டி வச்சுக்கலாம் சபி?
மிளகாட்டி வேண்டாம் சரோ, அது வந்து டேஸ்ட் தனியாக போயிடும்.
ம்
இது பச்சை, நம்ம எப்பயுமே வந்து நாட்டுக்கோழிக்கு வந்து பச்சையாக அரைச்சி அந்த தண்ணி குழம்புன்னு சொல்லுவாங்க இல்லையா?
சத்தமாக பேசுனீங்கன்னா தான் கேட்கும். அங்கே தோண தோண என்ன நானும் வீடியோ எடுக்கலான்னு ஒவ்வொரு தடவை ஃபோன் எடுத்தால் எல்லாம் கேங்காக பேச ஆரம்பிச்சிடுறாங்க.
அதாவது நாட்டுக்கோழி வந்து பச்சையாக ஆட்டி அந்த தண்ணி குழம்புன்னு சொல்லுவாங்க.
ஆ
அந்த குழம்பு வச்சோம்னா இந்த சளி இதெல்லாம் வந்து நெஞ்சில இருந்து அப்படியே கரைஞ்சு போயிடும்.
நானும் இப்படி தான் வைப்பேன் எப்பவுமே. பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் நான் வைப்பேன்.
நாட்டுக்கோழிக்கு வந்து நம்ம வணக்கி வைக்கிறத விட பச்சையாக ஆட்டி வைக்கிற டேஸ்ட்டே வேற தனி.
பச்சையானா அதுக்குன்னு பச்சையாக வைக்கக்கூடாதுல்ல, எல்லாம் நல்லா வதக்கி தானே வைக்கணும். பச்சை வாசம் போகணும்.
பச்சை வாசம்னா நம்ம அரைச்சி ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா வணக்கணும் எண்ணெயிலே நல்லா அந்த பச்சை வாசம் போடுற வரைக்கும்.
ஆ ஏய் வெங்காயம் வந்து ஒரு ஒரு கிலோ தொளிச்சிருப்பீங்களா? விசில் வந் கறி விசில் வந்துருச்சா? கறி விசில் வந்துருச்சா?
விசில் வந்து விசில் ஆஃப் பண்ணியாச்சு. அடுத்து வந்து நம்ம வந்து கொஞ்ச நேரம் அந்த எசென்ஷியல் எல்லாம் வந்து உள்ளே போகிறதுக்காக
எத்தனை விசில் விட்டீங்க? நீங்கள் தமிழ்லே சொல்லாங்க, எங்களுக்கு தமிழில் சொன்னீங்கன்னா தான் புரியும்.
நம்ம அதை தாளிக்கிறோம் இல்லையா, அந்த சாந்து வந்து அந்த கொ குழம்புக்குள்ளே கொஞ்சம் இறங்கணும் அப்படின்னா நம்ம மூணு விசில் விசிலோட வந்து நிறுத்திக்கலாம். அப்போ தான் கறிக்கு வந்து சாந்து போகும்.
ஒரு ஒன்றரை கிலோ கறிக்கு அந்த வானா கொண்டா வச்சு சமைக்கிறோம். இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. ஏ கத்தி உள்ள போட்டுறாது, கத்தி எடு தனியா. ஸோ கடவுளை,
எல்லாம் உள்ளே போடவுமா?
குழம்பு தாளிக்கிறப்ப உங்களுக்கு காமிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாச்சு.
இது ஃபஸ்ட்டு வெங்காய தக்காளியெல்லாம் நல்லா வணங்கி வணங்கிடணும். பொன்னிறமாக வணங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போடணும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாச்சு.
நல்லா அதோட பச்சை வாசம் வந்து போகிற வரைக்கும் வணக்கணும்.
இப்படிதான் சேம் நானும் பண்ணுவேன். எல்லாருமே பார்த்துருப்பீங்க வீடியோவில். ஆமாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வேற லெவலில் இருக்கும். நீங்கள் என்னதான் வெங்காயம்லாம் ஆட்டி, இப்போ நாங்கள் எத்தனை பேர் இருக்கு தெரியுங்களா? ஒரு ஒம்பது பேர் பக்கம் இருப்போம். ஒம்பது பேர்த்துக்கு நாங்கள் இப்படி செய்கிறோம். எப்படி எவ்வளோ குழம்பு வருது, எவ்வளோ இருக்க போது நீங்கள் இந்த வீடியோவில் பார்ப்பீங்களா? இப்போ இதை ஊற்றியாச்சு. குழம்பு பார்த்தீங்கன்னா இது பண்ணியாச்சு. இதே குழம்பு எப்படி இருக்குன்னு காமி சபி.
இரு இரு, இது இன்னும் சுண்டணும், இது இன்னும் கொதி வரணுங்க.
குழம்பு விட்டு நல்லா எல்லாம் போச்சு மாடுவாங்க, பேசியே கொண்டு விடுவாங்க. அந்த பக்கம் ரசம் வைக்க போகிறான். இது வந்து இட்லி. இப்போ எல்லாருமே இப்போ சாப்பிட்றாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பேட்ச் ஆனால் குட்டீஸ் எல்லாம் சாப்பிட்றாங்க. இன்னும் நாங்கள்லாம் இன்னும் சாப்பிடல. அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கோம். அனிஸ் உள்ளவா, அந்த பக்கம் வா. ஆ
சரி சரி. ஆ ஆ திர்ரா அக்கா, திர்ரா திர்ரா.
மாட்டிக்கினா மாட்டிக்கினா ஒத்துது இவர வெளியில இருந்து காயத்துக்கு
ஒரு தாயத்து போச்சு, ரெண்டு தாயத்து போச்சு, மூணு அஞ்சு.
போதே.